எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கான market இல் நிஃப்டி -168 பாயிண்ட், 23,350 க்ளோசிங். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா 23,480 கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து 350, 23,280 வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருந்தோம் வரும் அப்படின்னு. 23,520க்கு மேலே தான் வந்து சஸ்டைன் ஆனிச்சு அப்படின்னா பையிங் நம்ம வந்து சொன்னோம். ஏன்னா இன்றைக்கி டுடே லோ வந்து 23,262 வந்து பார்த்திங்க அப்படின்னா டே லோ. இன்றைக்கி டுடே ஹை 23,502 வந்து பார்த்திங்க அப்படின்னா டே ஹை. market ஓப்பனே வந்து 480 கீழே தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. 15 மினிட்ஸ் கேண்டில் சார்ட் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 மினிட்ஸ் கேண்டில், இது வந்து ஃபஸ்ட்டு கேண்டில் ஓப்பனு. திரும்ப ரெண்டாவது கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லோ வந்திருக்கு, 262 லோ வந்துட்டு திரும்ப அங்கேருந்தால் market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி திரும்ப வந்து அந்த 350 ரேஞ்சுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 பாயிண்ட்லேயே வேரியேஷன் ஆகி அப்படியே க்ளோசிங் ஆகிருக்கு அதே ரேஞ்சில். இப்போ market இல் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த 23,500 உடச்சி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. ஏன்னா கண்டினியூட்டாக திரும்பவும் இந்த 23,500 உடச்சி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா திரும்ப market நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த லெவல்ஸ், அதாவது 22,800 இந்த லெவல்ஸ் வந்துடும். இப்போ ஏன்னா இந்த பார்த்திங்க அப்படின்னா இந்த லைனுக்கு கீழே தான் வந்து இன்றைக்கி வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. திரும்ப கரெக்டாக இந்த லைன் வரைக்கும் வந்திருக்கு, 23,250, 62 வரைக்கும் லோ வந்திருக்கு. திரும்ப நாளைக்கு அடுத்த நாள் இந்த லைனுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா இங்கே வர்றதுக்கான சான்சஸ், அதாவது 23,250 உடச்சி நாளைக்கு ட்ரேடிங் ஆச்சு அப்படின்னா திரும்ப 23,000 வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இன்றைக்கான க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கு market intraday லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,350, இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கு intraday லெவல்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து 23, இன்றைக்கி வந்து லோ தான் 23,250, இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும், இமீடியட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னா 23,140, இது வந்து ஒரு லெவல்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளைக்கு செல்லிங் intraday அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 23,250 பிரேக் பண்ணும். 23,250 உடைச்சிட்டு அந்த லெவல்ஸ்லேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து கோ டு ஷார்ட்.
அதே மாதிரி 23,250 பிரேக் பண்ணால் தான் நம்ம நினச்ச அந்த லெவல்ஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் 23,140 வரைக்கும் வரும். இன்கேஸ் market நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையிங் வந்து எதுக்கு மேலே பையிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23,000, இன்றைக்கி மோஸ்ட்லி அந்த 380 வந்து மார்க்கெட்டால் பிரேக் பண்ண முடியல. அந்த 23,380, இந்த 23,380க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா திரும்ப வந்து வாங்க மேலே எது வரைக்கும் போகும் அப்படின்னா 23,480, அடுத்தது 520, இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். 250 கீழே போனால் மட்டும்தான் நம்ம கோ டு ஷார்ட். அப்படி 250 உடைக்காமல் மேலே இருக்குது அப்படின்னா நம்ம 250 ஸ்டாப் லாஸ் எடுத்து மேலே பையிங் தான். பையிங் லெவல், நல்ல பையிங் லெவல் அந்த அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 380க்கு மேலே சஸ்டெயின் ஆகி நின்றுச்சு அப்படின்னா intraday க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையிங் லெவல் மேலே வந்து 480 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து intraday க்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ். நாளைக்கு பொசிஷனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 23,000த்தெல்லாம் உடைச்சிருச்சு அப்படின்னா தான் market வந்து 22,800, அந்த 22,800 தான் வந்து ஒரு மேஜர் சப்போர்ட். அந்த 22,800 பிரேக் ஆனால் தான் வந்து 21,800 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பொசிஷனல் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். இப்போ இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.